ஒரு எட்டு வருஷத்திற்கு முன்பாக என்னுடைய வாழ்க்கையிலே நான் கண்கூடாய் பார்த்த ஒரு நல்ல ஒரு சம்பவம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு சபையில, நான் இருந்ததான அந்த சபையில ஒவ்வொரு வாரமும் ஒரு வியாழக்கிழமை சுவிசேஷ ஊழியத்திற்காக எங்களுடைய ஊழியர் எங்களை அழைத்து கொண்டு செல்லுவார். இப்ப என்ன பண்ணுவோம்னா, கையில நிறைய ட்ராக்ஸ் வைத்துக் கொள்ளுவோம். ஒரு ஆம்ப் இருக்கும், ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், ஒரு மைக் இருக்கும். அதை ஒரு சைக்கிள் மேல வச்சுப்போம். வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நேரம் நிறைய வாலிப பிள்ளைங்க வருவாங்க. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பேர். சபையில இருக்கிற ஸ்திரீகளும் சரி, சபையில இருக்கிற வாலிபர்களும் சரி, சபையில இருக்கிற மூப்பர்களும் சரி, அந்த சுவிசேஷ ஊழியத்திற்கு வருவார்கள். அவ்வளவு வாஞ்சையா. இப்போ நானும் முத புதிதாய் அந்த ஊழியத்துல நான் என்னை இணைத்துக் கொண்டேன். இணைத்துக் கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே அந்த சபையில ஒரு உடன் ஊழியனாய் ஆண்டவர் என்னை அங்கீகரித்து வைத்திருந்தார். இந்த இடத்துல அப்படி சுவிசேஷ ஊழியத்துக்கு போயிட்டே இருக்கிறோம். என்னோடு கூட வந்ததான ஒரு தம்பி, அந்த தம்பி என்ன பண்ணான்னா, நரேனண்ணா இந்தாங்க இந்த டிராக்ஸை மட்டும் கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க, நான் இப்போ வந்துடுறேன். நான் அவன் கையை பிடிச்சிட்டேன், டிராக்ஸை வாங்கல, கையை பிடிச்சிட்டேன். டேய், எங்கடா போற? சுவிசேஷ ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். பக்கத்துல கைகளை பிடிங்களேன், இன்னைக்கு சுவிசேஷ ஊழியம் இருக்கு. அல்லேலூயா. எங்க போறீங்க? சர்ச்சுக்கு வாங்க. அல்லேலூயா. ஆமா, நேற்றைய தினத்துல அந்த ஊழியர் போன் பண்ணி என்கிட்ட கேட்டார், pastor உங்க சர்ச்சில் இருந்து எத்தனை பேர் வருவாங்க சுவிசேஷ ஊழியத்துக்கு? நீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லலாம். கை தூக்குங்க பார்க்கலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. பவித்ரன் கை தூக்கிட்டான், வந்தே அவன் அக்கா சொல்லிட்டேன். அல்லேலூயா. ஆமா, அப்படியே கையை பிடிச்சிட்டு எங்கடா போற? அண்ணா தோ வந்துடுறேனே, இப்போ வந்துடுறேனே. என்னடா ரொம்ப அர்ஜென்ட்டா எங்கன்னா போறியா? அண்ணா தோ வந்துடுறேனே, ஒரு நிமிஷம் வந்துடுறேனே. சரி குடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு, ஏன்னா அடுத்தது பா pastor சொல்லிட்டார், நீங்க ஒரு பாட்டு பாடுங்க நரேன்னு சொல்லிட்டார். நான் பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி போய் தொலை, உன் கூட என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆமா போயாச்சு. ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு வரும். church வாசல்ல உட்காந்துட்டு இருக்கிறான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்டா ஊழியத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு church வாசல்ல வந்து உட்காந்துருக்கிற, ஊழியத்துக்கு நீ வரலன்னா? அந்த தம்பி சொன்னா, நரேன் இந்த தெருவுல தான் போன வாரம் ஒரு பையன்கிட்ட சண்டை போட்டேன். அந்த பையன் என்ன பண்றான், நான் பார்த்தேன், அந்த இடத்துலதான் இருக்கிறான். அவன்கிட்ட போய் நான் இயேசுவை நேசிக்கிறாருன்னு சொன்னா என் இயேசு சாமி அவன் தப்பா நினைப்பான், என்னால அந்த தெருவுக்குள்ள சுவிசேஷம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள போயிட்டான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கிறிஸ்துவனுடைய நடத்தை அவசியம். ஒரு அல்லேலூயா.